அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் செஞ்சு விட்டுறலாமா? பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் பலமாக சப்போர்ட் பண்ணுறேன்னு இன்றைக்கி அமெரிக்கா ஒரு அதிரடி அறிவிப்பு. இந்தியாவும் அங்கே ரஷ்யாவும் இணைந்து ஒரு ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ் இந்த பக்கம் பே ஆஃப் பெங்காலில். அது இல்லாமல் இந்தியா என்ன சொல்ல வராங்க, பாகிஸ்தான் என்ன சொல்ல வராங்க, அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க, அந்த உலகத்துக்கு நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம். அப்படியே இந்த பக்கம் பிரான்ஸ் பிரான்ஸ் வந்து கடந்த மூன்று வருடத்தில், மூன்று வருடம் கூட இல்லை, கடந்த இரண்டு வருடத்துக்குள்ளார ஐந்து பிரதமர்கள் அடுத்தடுத்த ராஜினாமா, ஆல்மோஸ்ட் நிலை குலையிற கண்டிஷனில் இருக்கிறது பிரான்ஸ். தூக்கி எழுப்பி நிறுத்த முடியுமா இல்லை முடிஞ்சு போச்சா கதை அப்படின்றதையும் அங்கேயே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பேச்சுவார்த்தையில் போய் உட்கார போகிறோம். நம்ம தான் இன்றைக்கி பேச்சுவார்த்தையில் உட்காரதே இன்றைக்கி நம்ம தான் தயாராக இருந்துக்கோங்க. ஏன்னா ஐரோப்பாவிலிருந்து எல்லா நாடுகளுமே ரொம்ப ஆவலாக இருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை எப்படி போயிட்டுருக்கு, என்ன நடந்துட்டுருக்கு, அங்கே இருக்கக்கூடிய மறுவைத்த நபர்கள் என்ன நம்மளுக்கு தகவல் கொடுத்துருக்கிறார்கள் என்றும் அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக பார்த்துட்டு அதை பக்கம் ஜெலன்ஸ்கியோட தகவலை பார்த்துடலாம். ஒரு ஸ்மார்ட் தகவல், ஸ்மார்ட் தகவல்னு சொல்ல முடியும். ஜெலன்ஸ்கி வந்து இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறார். அது அந்த பக்கம் நெஞ்சு பிடிச்சி உட்காந்துட்டாங்க. ஏன்னா நேற்று வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒரு ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. உக்ரைன் முழுவதும் மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதில் பெரும்பாலான ட்ரோன்களை எடுத்து ஆராய்ச்சி செஞ்சதில் அதில் பேர் பார்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான பேர் பார்ட்ஸ் வந்து அங்கே யூகே போய் சேர்ந்தது அப்படின்னு ஒரு பகீர் தகவல் கொடுத்துட்டாங்க. அந்த பக்கம் கிறிஸ் ஸ்டார்மர் நெஞ்சு புடிச்சுன்னு உட்காந்துட்டாரு. என்னது எங்கள் நாட்டில் இருந்தா ஏப்பா நல்லா பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு கேட்க, தலைவரே இல்லை தலைவரே உங்கள் உங்கள் நாட்டில் இருந்தால் அது உதிரி பாகங்கள் ஃபுல்லாக உங்கள் நாடு தான் அப்படின்னு சொல்ல, அடிஷ்னலாக வேறு யார் யாருதுப்பா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இல்லை உங்களுக்கு அப்புறம் இணையாக அங்கே அமெரிக்காவது இருக்குது, அப்புறம் ஐரோப்பாவது பாதி இருக்குது, அதில் சீனாவதோ ஈரானதோ கூட கிடையாது, எல்லாமே உங்களுக்கு தான் தலைவரேன்னு சொல்ல. எதை பார்க்க ஏற்கனவே எங்கள் யூகே வேறு ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாங்க ரஷ்யாவுக்கு எதிராக. இப்போ திடீர்னு அந்த ட்ரோனுடைய உதிரி பாகங்கள்லாம் அவங்களுக்கு தான் அப்படின்னா என் கேள்வி ஒன்றே ஒன்று தான். இந்த கேள்வியை கேட்டுட்டு நம்ம உள்ளே போயிடலாம். இப்போ இத்தனை நாள் ஒரு ட்ரோன் உக்ரைன் மீது தாக்கல் நடத்தும் போது அதில் இருக்கக்கூடிய உதிரி பாகங்களை வைத்து அந்த பர்டிகுலர் நிறுவனங்களுக்கும் அந்த நாட்டின் மீதும் பொருளாதார தடை விதிக்கிறீங்க. இப்போ சீனா மீது நெருக்கடியை கொடுக்குறீங்க, பொருளாதார தடை விதிக்கிறீங்க. ஈரானுடைய ஷாகித் ட்ரோன் இருக்கிறனால நீங்கள் பொருளாதார தடை விதிக்கிறீங்க. இப்போ நீங்கள் யூகேவுக்கோ இல்லை அமெரிக்காவுக்கோ விதிச்சிடுவீங்களா? இந்த பொருளாதார தடை விதிச்சு அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடி முடக்கி சும்மா கே பூட்டு போட்டு சாவி எடுத்து பாக்கெட்டில் போட்டு போயிடுவீங்களா? பார்க்கலாம். நாம சட்டங்கள் உங்களுக்கு என்றால் ஒரு வேலை, உங்களுக்கு என்றால் ஒன்று, மற்ற நாடுகளுக்கு என்றால் ஒன்றான்றதை நம்ம விழித்து கொண்டு பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
Pakistan, America, India, Russia, இங்கே நான்கு நாடுகளோட மிக முக்கியமான சம்பவம் என்னென்னா, இன்றைக்கி அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறாங்க. குறிப்பாக ரேத்தன் ஏஐஎம் ஒன் டூ ஜீரோவும் A M R A R A A M C eight D three missiles வந்து ஒரு முப்பது ப்ளஸ் அலைட் நேஷனுக்கு, ஒரு முப்பது ப்ளஸ் நாடுகளுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க. அதில் பாகிஸ்தானும் அடங்கும். குறிப்பாக பாகிஸ்தானுக்கு பார்த்தோன்னா A I M one two zero C eight வந்து குறிப்பாக ரேடார் கைடட் எல்லா வெதர் ரேஞ்சிலையும் வந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி ரொம்ப ஒரு மாடர்னைஸ்டான வெப்பன், யாரும் இடைமறித்து தாக்கல் நடத்த முடியாது. எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தின் மூலியமாக சுமார் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்திலிருந்து இந்த தாக்குதலை நிகழ்த்தலாம், நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, பாகிஸ்தான் நிறைய விமானங்களை இழந்திருக்கிறாங்க, நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, பாகிஸ்தானுடைய இராணுவ கட்டமைப்பை நவீனப்படுத்தணுன்றதுக்காக இந்த ஆயுதங்களை கொடுக்குறாங்களாம். இப்போ இதில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை அப்கிரேட் பண்ணாமல் வைத்திருந்தாங்க அமெரிக்கா. என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் நம்ம இந்தியாவுக்கும் சரி உங்களுக்கும் பேச்சுவார்த்தை கொஞ்சம் ஒத்து வரல, அதெல்லாமல் நீங்கள் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சரியில்லை, திருட்டு மொழி முழிக்கிறீங்க, எந்த நேரத்தில் என்னன்னாலும் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக அவங்க அப்கிரேட் பண்ணவே இல்லைங்க. ஆனால் இப்போ இவங்க கொடுத்துருக்கிற ஆயுதங்கள் எல்லாமே வந்து எஃப் சிக்ஸ்டீன் அப்கிரேட் பண்ணால் தான் அவங்க வச்சு தாக்கல் நடத்த முடியும். இப்போ அப்கிரேட் பண்ணுறதுக்கும் அடிஷ்னலாக ஒத்துக்கிட்டாங்க, இந்த ஆயுதங்களையும் வந்து இப்போ கொடுக்க விரும்புகிறாங்க. அப்போ அமெரிக்காவும் பாகிஸ்தானும் இணைந்து என்ன உலகத்துக்கு சொல்ல வராங்க அப்படின்னா, குறிப்பாக அமெரிக்கா என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, இந்தியா வந்து லைட்டாக சொல்ல வராங்க, இங்கே பாருப்பா, எங்ககிட்ட டீல் ஏற்படுத்துறீங்களா இல்லையா, நாங்கள் தொடர்ந்து உதவிகள் செய்யட்டுமா அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. சரி, அதுதான் மெயின் பார்ட் ஆஃப் வியூ அப்படின்னா இன்றைக்கி அது பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்றைக்கி வந்து ஒரு தகவல், மிகப்பெரிய அளவுக்கான தகவல் கசிந்திருக்கிறது. குறிப்பாக நமக்கு நெக்ஸ்ட் மந்த் வந்து புடின் அவர்கள் இந்தியா வரார் இல்லையா, வர்றதுக்கு முன்பே நம்ம S four hundred air defence சிஸ்டத்தை வந்து அடிஷ்னலாக கேட்குறோம். நம்ம ஏற்கனவே இன்னும் ஒன்று நம்மளுக்கு டெலிவரி பண்ண வேண்டியது பெண்டிங் இருக்குது. இருந்தாலும் ஒன்று நீங்கள் கொடுங்க அப்படின்னா ப்ரொடக்ஷன் யூனிட் இங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? மேபி இது ரெண்டில் வந்து ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஓகே ஆகுது. அதாவது நம்ம ஃபைவ் மோர் சிஸ்டம் இன்னும் ஒரு அஞ்சு அடிஷ்னலாக வாங்க போகிறோம். ஏற்கனவே அமெரிக்கா வந்து நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறதுக்கு தான் இதுக்கு முன்னாடி ஒரு சில தடைகள்லாம் விதிச்சாங்க, நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு பெரிய நிர்பந்தம்லாம் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம பாருங்கள், மேற்கொண்டு ஐந்து வாங்குகிறோம், புடின் அவர்களை இந்தியாவுக்கு வர வைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு தான் இவங்க வேண்டுமென்றே இந்த பக்கம் வந்து பாகிஸ்தானுக்கான ஆயுதங்களை கொடுத்து ஊசி பேத்துறாங்க. சரி பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் என்ன ஏற்கனவே எங்கள் அரசல் புரசலாக அப்படி தான் ரெண்டு மூணு நாளாக பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வரைபடத்தை அழிச்சிருவோன்றது, அந்த பக்கம் வரைபடத்தை அழிச்சிருவோன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க குறுக்க அந்த கௌசிக் வந்தால் என்ன ஆகுன்ற மாதிரி தான் இப்போ அமெரிக்கா ஓடி வந்திருக்கிறது. மற்றொரு அடிஷ்னல் தகவல், இந்திரா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ராஜஸ்தானுடைய கடல் பகுதியில் இன்னையிலிருந்து ஒரு ஏழு நாளைக்கு சம்பவம் செய்ய போகிறாங்க. வீடியோ பதிவு பாருங்கள். இன்றைக்கி வந்து ப்ராப்பராக ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்மளும் ரஷ்யா வந்து மிகப்பெரிய அளவுக்கான கூட்டு இராணுவ பயிற்சி. இந்த கூட்டு இராணுவ பயிற்சியை வந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நடத்தணும். நம்ம அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மற்றொரு சிறப்புமே சொல்ல முடியும். கரெக்டாக அந்த இராணுவ பயிற்சி முடிஞ்ச உடனே பதினஞ்சுலேருந்து பதினேழு வரைக்கும் இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துல நாம் லைக் நம்ம மிசைல் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஆனால் நோ ஃப்ளை ஜோனை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு போர் விமானங்கள் எதுவுமே பறக்கக்கூடாது என்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. இது இந்தியா, பாகிஸ்தான், ரஷ்யா, அமெரிக்காவுடைய செய்தி குறிப்புகள்ங்க. அடுத்து நம்ம நேராக பிரான்ஸுக்கிட்ட போயிடலாம். ஏன்னா பிரான்ஸினுடைய புதிய பிரதமராக பதவியேற்று ஒரு மாதம் கூட இல்லை, ராஜினாமா பண்ணிட்டார். எந்த ஒரு பிரதமருமே பதவியேற்ற உடனே கேபினெட் மினிஸ்டர் வந்து ஃபார்ம் பண்ணணும். சரி, பேருக்கு பதவி ஏற்றதுக்கப்புறம் கேபினெட் மினிஸ்டர் ஃபார்ம் பண்ணுவாருன்னு இன்றைக்கி எல்லாம் மைக்கெல்லாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இவர் பார்க்க ரொம்ப வேதனையாகிறார் பற்றியா இவர் தான் லெக்ரோன் லெக்ரோன் அவர்கள் வந்து இன்றைக்கி ராஜினாமா பண்ணிட்டாரு. செபாஸ்டியன், இந்த செபாஸ்டியன் லெக்ரோன் அவர்கள் தொடர்ந்து இப்போ ஒரு மாதம் கூட கிடையாது, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தனது பதவியை ராஜினாமா பண்ணாங்க. பட் இன்றைக்கி அக்டோபர் ஒம்பது கூட வரல. ரொம்ப குறுகிய காலத்தில் பிரான்ஸுடைய வரலாற்றில் பிரதமராக இருந்தது இவர் தான்றாங்க. ஸோ கடந்த மூன்று வருடத்தில் இதுவரை ஐந்து பிரதமர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பெரும்பான்மை வரல, பெரும்பான்மை வர வரல இருந்தாலுமே அதிபர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி தொடர்ந்து தனக்கு நெருக்கமானவர்களையும் தனக்கு தெரிந்தவர்களையும் தனக்கு உறவுகாரர்களை மட்டுமே நியமித்து அந்த எந்த ஒரு திட்டங்களையும் வந்து நிறைவேற்றாமல் இந்த மாதிரியான செயல்களை செய்து கொண்டிருக்கிற குறிப்பாக மேக்ரான் அவர்களுக்கு கடுமையான விளைவுகளையும் கடுமையான எச்சரிக்கையும் கொடுத்துருக்கிறது எதிர்கட்சிகள். எதிர்கட்சிகள் தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறமும் நீங்கள் எலெக்ஷனை நடத்தலை அப்படின்னா வெற்றி கொண்டு வேங்கையும் ஆயிரும்ன்றாங்க. இப்போ தாங்க போன செப்டம்பருக்கு முன்னாடி தான் ஒரு ஒருத்தர் ராஜினாமா பண்ணார். இங்கே பார்க்குறீங்கல்ல, இவர் இப்போ தான் ஜஸ்ட் ஒரு ராஜினாமா பண்ணார். அப்போ எதிர்ப்பு பார்த்தோன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு இருந்தது, ஆதரவு நூற்றி தொண்ணூற்றி நாலு தான் இருந்தது. அப்போ ஒட்டுமொத்தமாக ஐநூற்றி எழுபத்தி மூணில் அட்லீஸ்ட்டு இரநூத்தம்பதுக்கு மேலேயாவது வரணும், இரநூத்தம்பது கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேலேயே வரணும் உங்களுக்கு. ஆனால் முந்நூற்றி அறுபத்தி நாலு பக்கம் எதிர்ப்பு இருக்குது, உங்களுக்கு ஆதரவே நூற்றி தொண்ணூற்றி நாலு தான். மறுபடியும் நீங்கள் எதன் அடிப்படையில் நீங்கள் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறீங்க? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் நீங்கள் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறீங்க? அப்போ ஜனநாயகத்தை மலர வைக்கின்ற ஐரோப்பா இதுதானா?
இதே ஒரு செயலை மற்றொரு நாடு செய்திருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அந்த நாட்டிற்கான உதவியை நீங்கள் மேற்கொள்வீர்களா? உடனடியாக பொருளாதார போட போட்டு விட மாட்டீர்களா? உடனடியாக எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீர்களா? பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்தால் அது ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. எந்த வகையிலைங்க நியாயங்க? பெரும்பான்மையே இல்லாத அதிபர் பயன்படுத்தி இது பண்ணுறீங்களே நியாயமாகும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பிரான்ஸில் அடுத்து இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் ஒன்று ஒன்று சிறப்பாக இருக்க போகுது. அவர் கண்டிப்பாக ஆட்சி கலைச்சியே ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொருளாதார நெருக்கடிகள் இருக்கிறது பெரிய அளவுக்கு. ஏற்கனவே பென்ஷன் ஸ்கீமுக்கான ஃபண்டிங் அவங்க கிட்ட இல்லை. நிறைய பட்ஜெட் அலோகேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அது இல்லாமல் அவருடைய எதிர்ப்பலைகள் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நாளில் கொஞ்சம் தலைவர் வேற எங்கேயாவது வசனத்தை விடுவார். இப்போ இப்போ பாட்டியும் பேரனும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ட்ரம்ப்பை எதிர்பார்க்குறாங்க. ட்ரம்ப் அவர்களே கொஞ்சம் கூட சரியில்லை, இந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள்லாம் என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் போயிட்டோமா, இல்லை நாங்கள் தான் பக்கபலமாக இல்லாமல் இருக்கோமா? ஒரு வார்த்தை என்ன எங்களை சொன்னால் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? ஏன் மேக்ரன் அவர்கள் தான் பின்னாடி இந்த காரணம், யூகே தான் காரணம், ஐரோப்பா தான் காரணம்னு சொன்னால் என்ன உங்களுக்கு? என்னமோ அரபு நாடுகளை புகழ்றீங்க, உங்களை புகழ்ந்துக்கிறீங்க, ஐரோப்பா வந்து சும்மா ஒரு ஊருக்காய் கூட தொட மாட்டேன்றீங்க அப்படின்னு பயங்கரமான கோபம் அந்த பக்கம். அதுவும் மேக்ரன் அவர்களாம் சரியான கோபம். இப்போ அப்படியே இவர் ட்ரம்ப்பை பார்த்தாவே அப்படி கழுத்து சுளுக்கிற அளவுக்கு வந்து திரும்புகிற அளவுக்கான ஒரு கோபம். ஏன்னா இன்னைக்கு காஜா கலாஸ் அவர்கள் வந்து கேட்டாங்களே, இந்த பேச்சுவார்த்தையில், இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் இருக்கணும்னு விரும்புகிறோம், அதுவும் குறிப்பாக ஃபண்டிங் செஷனில். ஏன்னா இவங்க ஃபுல்லாக இப்போ பொருளாதார ரீதியாக பயங்கரமாக நாட்டுடைய மக்கள் ஒரே சந்தோஷமாக குழுக்குழுன்னு இருக்கிறாங்க இப்போ. அதனால் அந்த மிச்சமிந்திய பணத்தை கொண்டு வந்து இப்போ இந்த பக்கம் காசாவை கொடுத்து மறுகட்டமைப்புக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதனால் எங்களையும் சேர்த்திக்கோங்கன்னு அவங்க ஒரு பக்கம். அப்போ தான் இவர் சொல்லிட்டார், யார், எகிப்தினுடைய அல்சிசி அவர்கள் சொல்லிட்டாரு, அம்மா கொஞ்சம் பொறுமையாக இருமா, பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கோரிக்கையை வந்து ஒத்துக்காமல் இந்த மிடில் ஈஸ்டில் ஏதுமா அமைதி, நீங்கள் ஏம்மா வந்து குறுக்கா சாலு ஓட்டுறீங்க அப்படின்னு அவர் பாருங்கள் அந்த முகத்திலே எவ்வளோ ஃபீலிங்காக இருக்குது. இதை வந்து அல்ஜசீரா வெளியிட்டு இருந்தாங்க, ரொம்ப ஃபீலிங்காக இருக்கிற மாதிரி வெளியிட்டு இருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது ஒரு மூவாயிரம் வருட யுத்தத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம், மிடில் ஈஸ்டில் ஒரு அமைதி திரும்புகிறதுன்றார். அதற்கு தான் அல்சிசி அவர்கள் சொல்கிறாருன்னா, நகி ஹே பாலஸ்தீன ஹே, தனிநாடு ஹே, அமைதி ஹேன்ட்டார். அப்போ தான் முடியும், இல்லைன்னா முடியாது. இவங்க கொஞ்சம் இஸ்ரேல் கொஞ்சம் வெறி கொண்டு வாங்கியா இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து பேசுமா, அதனால் நீயும் கொஞ்சம் சும்மா இருமா, நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன்னு அவர் டைரெக்டாக ரிப்ளை கொடுக்க. இப்போ International Committee of Red Cross I C R C வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் மேற்கொண்டு காசாவுக்குள்ளார சேவை பண்ண முடியல என்ற பேரில் தாக்கல் நடந்துகிட்டே தான் இருக்குது, கொஞ்சம் கூட ஓய்வே கிடையாது. அதனால் நாங்கள் கொஞ்சம் பற்றி ஓய்வு கொடுக்கலான் இருக்கோம், முடியல, எங் எங்களுடைய லைஃப் வந்து சஸ்டெயின் ஆகுமான்னு தெரியாது, அதனால் நாங்கள் கொஞ்சம் வெளியேறோம். ஆனால் எங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குது, நாங்களும் அந்த உள்ளே போய் பேச்சுவார்த்தையில் டீயும் பிஸ்கட்டும் குடிச்சிட்டு வரோம், எங்களையும் கொஞ்சம் உள்ளே அனுப்பி விட்றீங்களா, நாங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கிற பிணைய கைதிகளை அந்த பக்கம் அனுப்புறது, அவங்கள இந்த பக்கம் அனுப்புறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் நாங்கள் உங்களுக்கு ரொம்ப சேஃபாக செஞ்சு கொடுக்குறோம், என்ன சொல்கிறீங்க ஆ அப்படின்னு கேட்க, அப்போ தான் அங்கே உள்ளே உக்காந்த மறுவைத்த நபர்கள் என்னென்னா மெசேஜாக போட்டு தள்ளுறாங்க. தலைவரே ஒன்றும் அமைதியாக இருக்கிற மாதிரி இல்லை போலன்ற மாதிரி ஊர் உலகத்துக்கே இந்த மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஊர் உலகத்துக்களால் இந்த மெசேஜ் மேபி லீக் ஆகிருக்காது, நான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன். நான் என்ன காரணம் அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தையில் அந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் வந்து நான்கு கோரிக்கையை வந்து பயங்கரமாக வச்சுருக்காங்க. இஸ்ரேல் ஆடி போயிட்டாங்க. கோரிக்கை நம்பர் ஒன்று என்ன அப்படின்னா, ஃபட்டா அல் அக்ஸா பிரிகேடினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மர்வான், அவர் தான் ஃபவுண்டர், அவர் வந்து இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுன்றாங்க. இரண்டாவது வந்து அந்த ரேவான் ஜிவின்னு சொல்லிட்டு ஒரு அசாசினேஷன் நடத்தினாங்க. அதற்கு மூளையாக செயல்பட்ட அகமது சதாத், அவன் தான் மாஸ்டர் மைண்ட், அவனே வந்து ரிலீஸ் பண்ணுன்றாங்க. அடுத்து வந்து அசன் சல்மா, அவங்க தான் வந்து மல்டிபிள் சூசைட் பாம்பிங் வந்து தயாரித்து ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சிருக்கிற நபர், அவரை வந்து விடுதலை பண்ணுன்றாங்க. அப்புறம் இப்ராஹிம் அகமத், அவர் தான் வந்து ஹமாஸ்னுடைய ஒட்டுமொத்த நெட்வொர்க் இந்த ஜுடா அண்ட் சமீராவுக்கு ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். அப்புறம் வந்து அப்துல்லா பர்ஹவுட்டி, வந்து அப்பாஸ் அல் சதீத், இவங்கெல்லாம் வந்து இந்த சூசைட் பாம்பில் வந்து அக்ராஸ் லெவலில் பெரிய அளவுக்கு தயாரிக்கிறவங்க. இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு நீங்கள் மொதல் ரிலீஸே பண்ணிவிடுங்கன்றாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து ஆடி போய் உக்காந்துருக்கு. அது இல்லாமல் எங்களுக்கு ஒரு நாளைக்கு நானூறு எய்டு ட்ரக்கு ஃபார் டேவுக்கு நாங்கள் எங்களுடைய மேற்பார்வையில் தான் நீங்கள் இருக்கணும், கண்டிப்பாக நீங்கள் நானூறு எய்ட் ட்ரக் வந்து நீங்கள் அனுப்பியே ஆகணும், அப்போ தான் வந்து நாங்கள் ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுவோன்றாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து தலையை சுற்றிட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா இதற்கு முன்பு ஒத்துக்கிட்டாங்க. அதாவது விசாரணை கைதிகளை, பாலஸ்தீன விசாரணை கைதிகளை நாங்கள் ரிட்டர்ன் அனுப்புறோம்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேத்துக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஆயுள் சிறை தண்டனை கைதிகள்லாம் இருக்காங்க, ஆயுள் சிறை தண்டனை கைதிகளாக இருக்காங்க. ஆனால் அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, இல்லை இல்லை ரொம்ப முக்கியமான மிக முக்கியமான நபர்கள்லாம் நாங்கள் விடுதலை பண்ண மாட்டோம்னாங்க. ஏன்னா இஸ்ரேல் அதில் அனுபவப்பட்டிருக்கிறாங்க. யாஹே சின்வார் அவர்கள் யாஹே சின்வார் அவர்கள் இதே மாதிரி தான் சிறையில் இருந்தவர். ஒரு இதே மாதிரி இஷ்யூ வரும்போது ஒரு தடவை பேச்சுவார்த்தை நடத்தி அவர் ரிலீஸ் பண்ணாங்க இஸ்ரேல். ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து போச்சு. அதனால் இஸ்ரேல் இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, நைஹே வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. பட் ஹமாஸ் வந்து பிடிவாதமாக இருக்கிறாங்க. அதனால் இந்த பேச்சுவார்த்தை எப்படி இழுத்துட்டு போகும் அப்படின்னு தெரியல. அந்த பக்கம் ஒரு ஆள் வந்து கதறிட்டு இருக்கிறார், சீக்கிரம் சீக்கிரம் பி குயிக், எனக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் என்ன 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 ஆச்சு அப்படின்னு யாரு ட்ரம்ப் அவர்களை ரொம்ப குயிக்காக உட்காந்துருக்கிறாரு. இந்த பக்கம் பேச்சுவார்த்தை, இருப்பா நீ வேற ஏன்பா சும்மா சீக்கிரம் அனுப்பு அனுப்புன்னு ஏன்பா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் வந்து கோரிக்கை. அதனால் அந்த ஏரியாவே நிசப்தமாக அமைதியாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி உங்ககிட்ட காலையில் ரீச் ஆகுது அப்படின்னா அதுக்குள்ளே நியூஸ் தெரிஞ்சிடும். உங்களுக்கு காலைல ஆர்கே சேனலில் நான் போட்டுறேன். இருந்தாலும் அங்கே தாக்குதல்கள் குறையலைங்க. இஸ்ரேல் வந்து நாங்கள் ட்ரம்ப் பேச்சு கேட்குறோம், நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொன்னால் கூட நீங்களே பாருங்களேன், வரைபடத்தில் நாலு அஞ்சு ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று வரிசைப்படுத்தி போட்டிருக்கல, அந்த இடத்துல எல்லாமே தொடர்ந்து கிரவுண்ட் ஃபோர்ஸ் அட்டாக் நடத்திட்டு தாங்க இருக்காங்க. உங்கள் பெண்டிங்லாம் விடல, அதாவது அமைதியாக குசு குசு நடத்துகிறாங்க தாக்குதல். வெளி உலகத்துக்கு தெரியாமல் கொஞ்சம் எத்தனை நாள் வான் தாக்கல் நிகழ்த்திட்டு இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் குசு குசு நடத்துகிறாங்க தாக்குதல். சரி, சென்ட்ரல் பகுதியிலையும் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்துட்டே இருக்கிறாங்க சாறை சாறையாக. அடுத்த வரைபடம் வந்து எகிப்தினுடைய எல்லை பகுதியில் பார்த்தோன்னா இன்னும் எகிப்தினுடைய புல்டோசர்லாம் எதுவுமே நுழையில. ராஃபா பகுதி ஓரம் வரிசை கட்டிட்டு இருக்காங்க. பட் ராஃபானுடைய மிக முக்கியமான அந்த பகுதியை இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறனால இஸ்ரேல் வந்து ஹோல்டு பண்ணி வைத்திருக்காங்க. இதே முந்தைய நிலைமை இருந்தது அப்படின்னா ஈஸியாக புல்டோசர்லாம் உள்ளே நுழைஞ்சிருக்கும். பட் இஸ்ரேல் வந்து இப்போ டேக் எடுத்ததுனால எகிப்து வந்து தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க, உள்ளே அனுப்ப முடியாமல். ஆனால் பாலஸ்தீனத்துக்கான கோரிக்கையில் ஒரு பக்கம் ஏற்றுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பாவங்க, அங்கே இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய மக்கள், பாலஸ்தீன மக்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆலிவ் ட்ரீன்னு சொல்லுவாங்க, அதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரமே. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாம் அவங்க லேண்டில் வந்து ஆலிவ் மரத்தை இது பண்ணிட்டாங்கன்னா ஆலிவ் ஆயில் தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த அந்த ட்ரீ வந்து அறுவடை மட்டும்தான், வருஷத்துக்கு ஒரு டைம் அறுவடை மட்டும்தான். பட் பாருங்கள், அந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள், லோக்கலில் குறிப்பாக இஸ்ரேலை சார்ந்த நபர்கள்லாம் உள்ளே போயிட்டு வெ வெட்டி நிறைய அது மாதிரி சேதாரம் பண்ணிட்டாங்க. ஒரு மாதிரி பற்ற வைக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அமெரிக்கா எச்சரித்தாங்க, யூகே கூட வார்னிங் கொடுக்குறாங்க, ஐரோப்பாவும் சரி. இந்த மாதிரி தீவிர வெறியர்கள் யார், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்த தீவிர வெறியர்கள்லாம் வந்து உங்கள் எதிர்ப்புகள் மீதி எல்லாத்த விட அவங்களோட உழைப்புங்க அது. அது அந்த மரம்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு எழுபது வருஷம் ரொம்ப பழமையான மரம், மறுபடியும் திருப்பி கொண்டு வர முடியுமா? அவங்க வர்றதுக்கு எத்தனை ஜென்ரேஷன் ஆகும் அது? அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் அவங்க அவுட். அவங்க நீங்கள் அந்த மரத்தை வந்து ஒட்டுமொத்தமாக வெட்டி தூக்கி எறிகிறதுலாம் வந்து தொடர்ந்து இந்த வாரம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே பாலஸ்தீனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க பக்கம் இணைக்கும் போது எல்லாமே அந்த ஆலிவ் ட்ரீயை வந்து வெட்டிகிட்டே இருக்கிறாங்க இஸ்ரேல் தரப்பில். அது தொடர்ந்து அதிகரிக்கிறது அப்படின்றது ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் தெரிகிறது. சரி, இங்கே அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய லெபனான் பகுதி இருக்கு இல்லையா, பட் லெபனான்லேயும் இதே இஷ்யூ இருக்குங்க. இன்னைக்கு கூட பாருங்கள், ஒரு ட்ரோன் தாக்குதல் ஒன்று நிகழ்த்தியிருக்காங்க. இந்த ட்ரோன் தாக்குதல் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அசாம் ஹட்மியும் அவங்களோட ஒய்ஃப் வந்து ஜினாப் ரஸ்லான், இவங்க இரண்டு பேரும் கரெக்டாக காரில் ஏறி உக்காரும்போது இந்த தாக்குதல் வராங்க. அந்த காரில் ஏறி உக்காரும்போது இந்த ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் வந்து மொத்தம் ஒரு ஐந்து பகுதியில் ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, திடீர்னு இன்றைக்கி என்னாச்சுன்னு தெரியல, அங்கே துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸுக்கும், அதாவது சிரியாவுக்குள்ளே சொல்கிறேன் நான், சிரியாவுக்குள்ளார இன்றைக்கி நேற்று நைட்டுங்க நேற்று நைட்டு துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் எஸ்டிஎஃப்க்கும் அப்புறம் இவங்க குர்தீஸ் இருக்காங்கல்ல, குர்தீஸ் வந்து அமெரிக்கா இஸ்ரேல் பெருசாக உதவி செய்கிறாங்க. அவங்களுக்கு நேற்று நைட்டு முட்டிக்கிச்சிங்க. அவங்க திடீர்னு என்னன்னு தெரியல போட்டு அடிச்சுக்கிறாங்க. திடீர்னு மூளைக்கு மூளைக்கு ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து சுட்டு தள்ளுறாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சோ தெரியல. அப்போ லெபனான் பகுதியும் சரி, அந்த பகுதியில் எலெக்ஷன் முடிஞ்சு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பகுதியில் லைட்டாக ஆரம்பித்து வச்சுருக்காங்க. இருந்தாலும் லெபனான் பகுதியில் தொடர்ந்து ஒரு சில முக்கியமான பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்தி கொண்டே இருக்கிறோம்ன்றதையும் உலகுக்கு வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஏன்னா இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, லெபனான் மறைமுகமாக ஆயுதங்களை பெரிய அளவுக்கு குவித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் நடத்தியது லெபனானுக்கு வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஈரானிலிருந்து ஏதோ ஒரு வழியில் கொண்டு வருவதற்கு மிக முக்கிய நபராக செயல்பட்ட இடைத்தரகர் அப்படின்னு சொல்கிறாங்க இஸ்ரேல் தரப்பில். பட் ஹெஸ்புல்லா தரப்புலையோ லெபனான் தரப்புலையோ எந்த செய்தியும் சொல்ல அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவர் தான் தொடர்ந்து ஆயுதங்களை வாங்கி குவிப்பதற்கு இடைத்தரகராக செயல்படுறாரு, ஆனால் நாங்கள் தாக்கல் நிகழ்த்தணும் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லியிருக்காங்க. துருக்கி வந்து இன்னும் பேச்சுவார்த்தையே முடியல, இப்போ தான் ஏதோ கொஞ்சம் அமைதியாக இருக்குது, அதுக்குள்ளே அவசரப்படுறீங்க துருக்கி, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. துருக்கியோடைய ஏர்லைன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாவே மறுபடியும் விமான சேவையை வந்து இஸ்ரேலுக்கு அனுப்பலாமா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதா வந்து கேள்விப்பட்டேன். ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ் அந்த யூரோவிஷன் சொல்லிட்டு நடக்கும் வருஷம் வருஷம். யூரோவிஷன்னா கண் பாட்டு பாடுறது, டான்ஸ் அந்த மாதிரிலாம் வரும், குறிப்பாக பாடுறது. இது வந்து ஒரு ஒரு டீமாக ஆர்கனைஸ் பண்ணி போவாங்க. லாஸ்ட் டைம் கூட இஸ்ரேல் போனதில் ஒரு சில எதிர்ப்புகள்லாம் தெரிவித்தாங்க. பட் இந்த தடவை வந்து ஏதாவது யூரோவிஷன்லாம் பேன் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், நாங்கள் அதை நடத்த விட மாட்டோன்ற மாதிரிலாம் ஜெர்மனி தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஜெர்மனுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து வட்பால் அவர்கள் வந்து இங்கே இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து நான் ஒரு ஃபீல், அதாவது நாங்கள் எந்த சூழ்நிலையும் இஸ்ரேலை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் எதிர்த்தா கூட ஜெர்மனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இதுதாங்க உலக அரசியல்ன்றது. ஒரு காலத்தில் இதே ஜெர்மனி ஹிட்லரால் யூதர்களை பார்த்தால் வெறுத்து கொன்று குவித்து அவங்கள நாடு விட்டு நாடு கடத்தி அட்டு இவ்வளோதான் லட்சக்கணக்கில் வந்து கொன்று குவித்த அதே ஜெர்மனி இன்று அதே யூதர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு கரத்தை நீட்டுறாங்கன்றது தான் உலக அரசியல். அப்படின்னா இன்னைக்கு எதிராக எதிரெதிராக இருக்கக்கூடிய நாடுகள் நாளை இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு ஒன்றிணையுமா அப்படின்னா நிச்சயமாக ஒன்றிணையும். காலங்களுக்கு ஏற்ற போல சூழ்நிலைக்கு ஏற்ற போல நாளைக்கு நம்மளும் பாகிஸ்தானும் திடீர்னு நட்பாகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது ஐம்பது வருஷம் கழிச்சு. அதை வச்சு நான் சொல்கிறேன் நான், நம்ம பாகிஸ்தான் மட்டும் இல்லை, இந்த உலக வரைபடத்தில் எந்த நாடும் எதுவுமே நிரந்தர எதிரிகள் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் எதிரிகள்.
இன்னும் காலங்கள் மாற மாற, தலைவர்கள் மாற மாற, அவங்களோட கோட்பாடுகள் மாற மாற, நிலைப்பாடுகள் மாற மாற நிறைய நாடுகளை வந்து அவங்க நட்பு கரம் நீட்டுவாங்க, கையை நீட்டுவாங்க. அப்புறம் அந்த நாடு வந்து எனக்கு விடாமல் ஒட்டி பிடிச்சிக்குவாங்க. ஏன் யார் பார்த்தாங்க, இஸ்ரேலும் ஈரானும் கூட இன்னொரு அறுபது வருஷம் கழித்து நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சப்போஸ் ரேசா பலாவி அவர்கள் ஈரானுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நட்பாயிடுவாங்க. அந்த அடிப்படையில் சொல்கிறீங்க, அப்படி நினச்சிக்கோங்க. நாட்டினுடைய தலைவர்களோட நிலைப்பாடு தான் ரொம்ப முக்கியம், அதை வச்சு சொல்கிறேன். அதுக்குன்னு இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களே இன்னும் ஐம்பது வருஷம் வரைக்கும் இருப்பாங்களா, அது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அது இன்னொரு கேள்விக்குறி இல்லை. அதை வைத்து இப்போ நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். இன்றைக்கி ஜெலன்ஸ்கினுடைய உரையெல்லாம் வந்து அப்படியே சும்மா ஒரு கெத்தா, அப்படியே ஒரு கர்வமாக, ஒரு அப்படியே சும்மா நாங்கள் தான் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்து பேசினார். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஜெலன்ஸ்கியும் இப்போ இருந்த ஜெலன்ஸ்கியும் அப்படியே ஆளே ஒரு மாதிரி நிற்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கப்புறம் யார் தடுத்தாலும் தடுத்து தடுக்கலனாலும் சரி, ஹங்கேரியே ஓடி வந்து தடுத்தா கூட நாங்கள் ஐரோப்பாவில் இணைவதை யாராலும் தடுக்க முடியாது. காரணம் என்ன, ஐரோப்பா எங்களுக்கு உதவி பண்ணல, நாங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுறோம். முடிச்சிட்டா இருக்காரு. காரணம் என்ன தெரியுமா, நாங்கள் இன்னைக்கு தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ட்ரோனில் எங்களோட ப்ரொடக்ஷன் ஐம்பது பர்சன்ட், தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணை எல்லாமே நாங்கள் அறுபது பர்சன்ட் நாங்கள் எங்களை தொடர்ந்து அமெரிக்கா உதவி செய்கிறது. எங்களுடைய ட்ரோன் ப்ரொடக்ஷன் யூனிட் ஐரோப்பாவில் போயிட்டு உற்பத்தி பண்ணுறோம். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பில்லியன் அளவுக்கு உதவி பண்ணுறோம். நாங்கள் ஐரோப்பாவுக்கு உதவி பண்ணுற சூழ்நிலை வந்து விட்டது. காலங்கள் மாறிவிட்டது. என்ன சொல்கிறீங்க, எப்படி என்ன சொல்ல வரீங்க? காலங்கள் மாறிவிட்டது. இது மட்டும் இல்லை, எங்களுக்கு நீங்கள் இன்னும் நெப்டியூன் மிசைல்ஸ்லாம் இருக்குது. நெப்டியூன் மிசைல்ஸ் நேற்று ட்ரையல் எடுத்தாங்களாம். நேற்று ட்ரையல் எடுத்ததில் அற்புதமான வெற்றியாம். ஏன்னா ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள், அப்புறம் பெல்க்ரோத் ரீஜியனில் பார்த்தோன்னா ஒரு நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து கரண்ட்டு யூஸ் பண்ண முடியாத அளவுக்கான சூழ்நிலை. இது எல்லாமே சக்ஸஸ் ரேஷியோ போயிட்டே இருக்குது. இனி நாங்கள் அடிக்கிற அடியெல்லாம் சும்மாலாம் இருக்காது. இனி எங்களுக்கு ஃபண்டெல்லாம் அடுத்தது தான். ஏன்னா நாங்கள் மற்ற நாடுகளுக்கெல்லாம் ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணி அது மூலியமாக எங்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு பில்லியனுக்கு மேலே வருது. அதனால் இனி ஓரளவுக்கு உங்களை நான் காப்பாற்றிடுவேன், கவலைப்படாத ஐரோப்பா. இப்போ எப்படி நிலைமை மாறப்போகுதுன்னா, ஜெலன்ஸ்கி வந்து எங்கள் நாட்டை சேர்த்துக்கோ, எங்கள் நாட்டை காப்பாற்று, அப்படி சூழ்நிலை வந்துருன்றார். யாரு? அதுதான் ஒரு தலைவனோட கான்ஃபிடென்ட்டு. அதுதான் எப்படி அந்த நாடை எப்படி வளர்த்து எங்கே கொண்டு போய் நிறுத்திருக்கிறார் அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த விஷயம். அது இல்லாமல் இஸ்ரேல் வந்து ஃப்ளமிங்கோ அப்படின்ற ஒரு க்ரூஸ் மிசைல்ஸை வந்து பெரிய அளவுக்கு அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. அதுவுமே நாங்கள் களத்தில் இறக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. எங்களோட ஆயுத ப்ரொடக்ஷனும் சரி, எங்களோட தாக்குதல்களும் சரி, இனி வெற்றி கொண்ட வேங்கைகளாக இருக்க போகிறோம். ரஷ்யாவுக்கான பதிலடிகள் கொடுத்தே தீர்வோம்ன்ற சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கலாம். டைலாக்லாம் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. இன்றைக்கி கூட சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உக்ரைனில் வந்து குறிப்பாக இந்த குழந்தைகள் மருத்துவமனையாக குழந்தைகள் மருத்துவமனை மீது தாக்கல் நடத்திட்டாங்கன்னு இந்த ஒரு புகைப்படத்தை போட்டாங்க. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணும்? குழந்தைகள் மருத்துவமனை மீது தாக்கல் நடத்திட்டாங்க, பேபி ஹாஸ்பிட்டல் இன் உக்ரைன் வந்து டெஸ்ட்ரைன் போட்டாங்களா? அப்போ உங்கள் மனசுக்குள்ளே தோணும், அப்போ அச்சோ நிறைய குழந்தைகள் இழந்திருப்பாங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. ஒரு குழந்தைங்களை கூட சின்ன காயம் கூட இல்லை, அதிர்ச்சி கூட இல்லை, எல்லாத்தையும் காப்பாற்றிட்டாங்க. ஆனால் குழந்தைகள் மருத்துவமனை தரைமட்டம். ஆனால் குழந்தைகள் அத்தனை பேர்த்தையும் வந்து கிட்டத்தட்ட எத்தனை குழந்தைகளை சொல்கிறாங்கன்னா நூற்றி அறுபத்தாறு குழந்தைகள் வந்து சேஃபாக இருக்காங்கன்றாங்க. இதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி நேற்று கூட ஐநூறு ட்ரோனுக்கு மேலே தாக்கல் நடத்தினாங்க. ஆனால் இரண்டு பேர் தான் இழப்புகள் அப்படின்றாங்க. ஆனால் மிக முக்கியமாக மக்கள் குடியிருப்பு பகுதியில் தாக்கல் நடத்தினாங்கன்றாங்க. மக்கள் குடியிருப்பு பகுதியில் தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னா அங்கே காசாவுக்குள்ளே வந்து சொல்லுங்கள், உக்ரைன் இங்கே வந்து பாருங்கள், ஒரு தாக்குதலில் இருபது பேர் முப்பது பேர் கொல்லப்படுறாங்க. ஐநூறு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியும் உங்களுக்கு வந்து இரண்டு மக்கள் இழந்திருக்கிறாங்க. அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தான் தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொல்லலாமா? அப்போ இது கூட நிஜமாவே குழந்தைகளோட மருத்துவமனையா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுதா இல்லையா? குழந்தைகள் மருத்துவமனை மீது தரைமட்டமாக்கப்பட்டும் அத்தனை குழந்தைகளும் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இறக்கிறத ஒரு வேளை உங்கள் இராணுவ வீரர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் சொல்ல மறுக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல வந்து பெரிய ஒரு கேள்வி மார்க்காக வந்திருக்கு. இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஸ்பிரசி தியரிலால இது நிஜமான தியரின்றாங்க உக்ரைன் தரப்பில். அதாவது ரஷ்யா இது வரைக்கும் ஒரு பதினாறு லட்சம் மக்கள், பதினாறு லட்சம் உக்ரைனுடைய சில்ட்ரன் வலுக்கட்டாயமாக இங்கேருந்து கடத்தி கொண்டு போயிட்டாங்க. பதினாறு லட்சம்னா எப்படி சொல்கிறாங்க, எதை கவுண்ட் பண்ணி சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. இந்த குழந்தைங்கள்லாம் கடத்திட்டு போயிட்டு அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இது வீட்டில் பார்க்கும்போதே அமெரிக்கானா எதிரி, ஐரோப்பானா எதிரி, உக்ரைன்னா எதிரி அப்படின்னு சொல்லி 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 அவங்கள வளர்த்தி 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 துப்பாக்கி கொடுத்து சின்ன வயசுலேருந்து சுட வச்சு இன்றைக்கி அந்த நபர்கள் தான் எல்லை காலத்தில் வந்து இப்போ எங்களுக்கு எதிராக போரிட வைக்கிறாங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் எங்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்கன்றாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவுண்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கே, ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் பதினாறு லட்சம் மக்களுங்க, எப்படிங்க வாய்ப்பே இல்லை. இது எப்படின்னு தெரில. பட் அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. இதை தான் ஐநாவிலையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹங்கேரி வந்து நீங்கள் ஏங்க இன்னும் குறிப்பாக ஈரோ வந்து அடாப்ட் பண்ணாமல் இருக்கீங்க, நீங்கள் தனி நாணயத்தில் இருக்கீங்கன்னா என்றைக்குனாலும் ஈரோ வந்து வீழ்ச்சி விட்டுரும், அதனால் கொலாப்ஸ் ஆகிடும், அதனால நான் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கேன்ற வார்த்தையை வந்து சொல்வது என்பது இன்று பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் அமெரிக்காவை பற்றி பார்த்துடலாம். இப்போ ரீசெண்டாக வெனிசுலா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தோன்னா அதனோட ஏற்றுமதி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேரல் அப்படின்றதுலாம் வந்து சர்வசாதாரணமாக ப தாண்டி போயிட்டுருக்கு. ஒரு நாள் நாளைக்கெல்லாம் ஒரு நாளைக்கு தான் பெருசாக போயிட்டுருக்கு. அதனால் வெனிசுலானுடைய ஏற்றுமதி தடுப்பதற்காக தான் இந்த அளவுக்கு தாக்குதலுக்கான முயற்சி. பத்தாம் தேதி நோபல் பரிசு வாங்கின உடனே தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது தைவான். தைவான் வந்து ஃபஸ்ட்டு மூணு கலர் இருக்குது. இந்த மூணு கலரில் பாருங்கள், பிங்க் கலர் இருக்குல்ல, பிங்க் கலர் வந்து அமெரிக்கா கட்டுறது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. பட் இதற்கு முன்பு அந்த நீல கலர் தான் அதிகமாக இருந்தது சீனாவுக்கு. சீனாவுக்கு குறைச்சிக்கிட்டாங்க, அமெரிக்காவுக்கு அதிகமாக பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஹாங்காங்க்கு ஹாங்காங்க்கு பண்ணுறாங்க. பட் இப்போ அமெரிக்கா முழுமையாக நம்பி வந்ததுக்கப்புறம் அமெரிக்கா திடீரென்று தைவானை மிரட்டி ஏகப்பட்ட விஷயங்களை காரியத்தை சாதிக்கிறாங்க. அதனால் இது வந்து ஐரோப்பாவுக்கு விடப்பட்ட ஒரு அறைகூவல். தைவான் என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி தான் நான் அமெரிக்கா பேச்சை கேட்டு ஏகப்பட்ட ஏற்றுமதி பண்ணி கடைசியில் இன்றைக்கி வந்து நான் நடுத்தெருவில் நிற்கிறேன், அதனால் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்கன்றாங்க. திடீர்னு அவர் இன்றைக்கி சொல்லுவதற்கான காரணங்கள் என்ன, இன்னைக்கு ஜப்பானை புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். ஜப்பானுடைய ஃபஸ்ட்டு ஃபீமேல் பிரைம் மினிஸ்டர், ரொம்ப நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், one of the great wisdom and strength, tremendous news, சூப்பரான நியூஸ் வந்திருக்கு, incredible people of Japan, congratulations அப்படின்னு பயங்கரமாக மெசேஜ் போட்டிருக்காங்க. சமீபத்தில் இந்த வெற்றி அடைகிற தலைவரெல்லாம் நோட் பண்ணிங்களா? ஐரோப்பாவில் மிக மிக முக்கியமான நாடுகளோட அவங்களோட பிரதான அவங்க தேர்தல் பிரச்சாரமே என்ன நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு வந்து மைக்ரன்ஸுக்கு எதிராக தான் அவங்களோட தேர்தல் பிரச்சாரத்தில் அகதிகளை எங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றணும், அகதிகளுக்கு இங்கே இடம் கிடையாதுன்னு எந்த ஒரு வேட்பாளர் முன்னிலைப்படுத்தி அந்த தேர்தலை கடந்து செல்கிறாரோ அந்த வேட்பாளர் பயங்கரமாக ஜெயிக்கிறாருங்க. நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் முன்னிலைப்படுத்துங்களேன். இது வரைக்கும் நடந்த மேக்சிமம் தேர்தலில் இனி வருகின்ற தேர்தல்லையும் அதை வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த அகதிகளோட தாக்கம் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. இப்போ சமீபத்தில் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் கூட ரொம்ப பெருசாக பேசினார். இதுக்கு முன்னாடி இந்த ரிஷி சுனக் அவர்கள் வந்து அகதிகளை தடுக்க மறுத்துட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் அகதிகள் அதிகமாக தான் உள்ளே வராங்க, அவருமே அதில் ஃபெயிலராக இருக்கிறார். அதனால் எல்லா நாட்டோட தலைவர்களும் அந்த அந்த கொள்கையை நோக்கி நகர்றாங்க அப்படின்றதுலேயும் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. அது ஒன்றே ஒன்று, அந்த பக்கம் நீங்கள் போர் இல்லாமல் ஒரு அமைதியான சூழ்நிலையை உருவாக்கி அங்கே இருக்கிறத சுரண்டுறதை நிறுத்தி அவங்க வாழ விட்டீங்கன்னாவே அவங்க அருமையாக வாழ்ந்துடுவாங்க. அங்கே வர வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே தடுக்கிறத விட இங்கே பண்ணுற செலவை விட அந்த அந்த நாட்டுகளுக்கு பண்ணி கொஞ்சம் வேலைவாய்ப்பில் உருவாக்குனீங்கன்னா அவங்க ஏன் இங்கே வராங்க அப்படின்றது ஒரு கூடுதல் கோரிக்கையாக வச்சுட்டு, அடுத்து வந்து கனடாவை மறுபடியும் டீஸ் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்கா தரப்புலேருந்து. உங்களுக்கு இதுக்கப்புறம் கனடாவுக்கு வந்து ஃப்ரீ மெம்பர்ஷிப் இன் மிசைல் டிஃபென்ஸ்லேருந்து எல்லாமே நாங்கள் கொடுக்க போகிறோம், எங்களோட நான் ஐம்பத்தி ஒன்பதாவது மாநிலமாக இணைந்து விடுங்கள், உங்களுக்கு அரிய பெரிய வாய்ப்பு இது, பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு கொக்கரிக்கிறது அமெரிக்கா. இந்த கொக்கரிக்கின்ற செய்தியோடு நானும் முடித்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.